வணக்கம் friends, welcome to my channel. நாங்கள் இப்போ ஏலகிரிக்கு 2 டேஸ் ப்ரோக்ராமாக போய்கிட்டு இருக்கிறோம். ஏலகிரி சென்னையிலேருந்து 211 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். அப்ராக்சிமேட்டாக ஒரு 4.5 மணி நேரம் ட்ராவல் டைம். நாங்கள் ஏர்லி மார்னிங் 5 o'clock கிளம்பிட்டோம். காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர் வழியாக ஏலகிரி போனோம். சென்னையிலேருந்து திருப்பத்தூர் வாணியம்பாடி ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலைக்குன்று ஏலகிரி. ஏற்காடு, கொல்லிமலை, ஏலகிரி இதெல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய ஹில் ஸ்டேஷன். திருப்பதியும் இதே கிழக்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்குது. ரொம்ப ஃபேமஸாக நம்மளுக்கு தெரியக்கூடிய ஒரு கோவில். இப்போ நம்ம பெரிய இண்டஸ்ட்ரி ஏரியான ஸ்ரீபெரும்புதூரை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகள் இருக்குது. அதனால் மார்னிங் ஹவர்ஸில் வந்து பயங்கர பிஸியாக இருக்கும். மெயின் பைபாஸ் ரோட்டில் நம்ம ஸ்ரீபெரும்புதூர்லேயே பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ரோடு வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குங்கிறதுனால இந்த ரோடை சூஸ் பண்ணோம். இப்போ நம்ம நல்லூர் ஏரியை கடந்து போயிட்டுருக்கோம். இது ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரி. ஆகச்சிறந்த பெருமை வந்து தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுல எனக்கு உண்டு. அது நம்ம இங்கே எப்பேற்பட்ட ஆட்களை இங்கே வந்தால் நம்ம பொழைச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இயற்கையும் சரி, நம்மளுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கக்கூடிய ஸ்டேட் இது. அது இந்த ரோட்டில் போகும்போது நம்மளால் உணர முடியும். நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகள் காலையில் பிஸியாக வந்து தொழிலாளர்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோ இவ்வளோ வேலை வாய்ப்புகளோ கிடையாது நான் பார்த்த வரைக்கும். இங்கே வந்தால் எப்படியும் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்க போய் தான் நார்த் இண்டியன்ஸ் ஃபுல்லாக இங்கே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம சென்ட்ரல் போனால் எப்போ பார்த்தாலும் நார்த் இண்டியன்ஸ் கூட்டம் கூட்டமாக வர காரணம் அதுதான். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இங்கே நிறை குறைகள்னு பார்க்கும்பொழுது நிறைகள் அதிகமாகவும் குறைகள் இருக்கத்தான் செய்யுது. இப்போ நம்ம இவ்வளோ தூரம் 60 கிலோமீட்டர் நம்ம சென்னை டு காஞ்சிபுரம் போகிறோம். நல்லூர் ஏரி ரொம்ப மிகப்பெரிய ஏரி இருக்குது. பட் கல்டிவேஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து நிறைய வேக்கன் லேண்டும் மானவாரி இடங்கள் தான் இருக்கே ஒழிய இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு விவசாயம் பண்ணக்கூடியது நம்ம ஊரில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புதூர் சிப்காட்டை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஹூண்டாயி, டெல்லு, செயின்ட் கோபெயின் அப்படி பெரிய பெரிய கம்பெனிஸ் இங்கே தான் இருக்குது. அதுக்கான சப்ளையர் கம்பெனிஸையும் நூற்றுக்கணக்கில் இங்கே இருக்குது. இப்போ நம்ம செயின்ட் கோபெயின் கடந்து போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது பிளாஸ்டிக் ரிலேட்டடான ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி.
இப்போ நம்ம பார்த்துட்டே போகிறது ஸ்டீல் மூலம் கட்டப்படக்கூடிய அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் எவ்வளோ உயரத்தினாலும் கட்டிக்குவாங்க, திருப்பி வந்து அதை பிரிச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஈஸி கன்ஸ்ட்ரக்ஷன். அதுவும் இப்போ இங்கே பரவலாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு மெடிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டு. இதில் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட எல்லா ஸ்டடீஸும் ரிசர்ச்சும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம காஞ்சிபுரம் கிட்ட உள்ள கேன்சர் ஹாஸ்பிட்டல் கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்குறது காஞ்சிபுரத்துக்கு உள்ளே போகக்கூடிய ஆர்ச்சு. லெஃப்ட்டு திரும்பினா காஞ்சிபுரம் ஊர் வந்துடும். இப்போ நம்ம நேராக போகிறோம், வெள்ளூர் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்து நம்ம டோல்கேட்டு. ரோட்டில் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஆனாலுமே டோல்கேட் கலெக்ஷன் பண்ண தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய சாபக்கேடு இந்த டோல்கேட்டு தான். வேறு எந்த ஸ்டேட்லேயும் இந்த அளவு டோல்கேட்ஸ் கிடையாது. நம்ம 600 கிலோமீட்டர் போகணுன்னாலே ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே டோல்கேட் நம்ம பணம் கட்டுற மாதிரி இருக்கும். 3 ஹவர்ஸ்க்கு மேலே பிரயாணம் பண்ணிட்டோம். காலையில் 8 o'clock மேலே ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் கையில் வச்சுருந்தோம். இது ரோட் சைடில் ஹோட்டல். இங்கே ஸ்நாக்ஸ் அண்ட் டீ மட்டும் இருந்துச்சு. நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டை ஹோட்டலில் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு பர்மிஷன் கொடுத்தனால இங்கே வண்டியை நிப்பாட்டிட்டு நிறைய சாக்லேட்ஸ்லாம் விதவிதமாக வச்சுருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு அங்கே டீ மற்ற ஐட்டங்கள் மட்டும் ஆர்டர் பண்ணோம். பிரேக்ஃபாஸ்ட்டு நாங்கள் இட்லியும் சட்னியும் சாப்பிட உட்காந்துட்டோம். வெங்காய பக்கோடா, காலிஃப்ளவர் ஃப்ரை எல்லாமே 99 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ராகி மால்ட்டு, பாதாம் மில்க் எல்லாம் 90 ருபீஸு. சூப்பு, ஆவாரம்பூ சூப்பு சூப்பராக இருந்துச்சு. அது 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அங்கேருந்து எங்கள் பையனை ஏலகிரியை நோக்கி கிளம்பிட்டோம். இது ஒரு ட்ரீடியஸ் ஜேர்னி மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா 4 ஹவர்ஸ் நம்ம வந்து ஒரு லாங் ட்ராவல். பட் ரோடெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் ட்ராவல் இருந்தாலுமே ஒரு லாங் ஜேர்னி தான். இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோட்லேயே ரைட்டு திரும்பினா பெங்களூர் ஹைவே வந்துடுது. நம்ம லெஃப்ட்டு திரும்பி இப்போ திருப்பத்தூர் சேலம் ரோட்டை நம்ம இப்போ பிடிக்கணும். நம்ம ஏலகிரிக்கு ட்ரெயினில் வரதா இருந்துச்சுன்னா ஜோலார்பேட்டை வந்து அங்கேருந்து பஸ் இருக்குது. இல்லை அங்கேருந்து கால் டாக்ஸினாலும் போய்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்க திருப்பத்தூர் வாணியம்பாடி ரோட்டில் இப்போ லெஃப்ட்டு திரும்பி 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மேலே ஏறினா ஏலகிரி ஹில்ஸ் வந்துடும். நம்ம இப்போ போயிட்டுருக்கிற கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய இந்த ஏலகிரி கடல் மட்டத்துலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 4000 அடி ஹைட்டில் இருக்குது. 14 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து நம்ம இந்த மலைக்கு மேலே போனோம்.
வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலை வந்து தொடர்ச்சியாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், ரொம்ப ஹைட்டாக இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து தொடர்ச்சியாக இருக்காது, குன்றுகளாக தான் இருக்கும். நடுவில் நடுவில் நதிகள் உற்பத்தியாகி வர்றதுனால அது கட்டாய் கட்டாய் வர்றதுனால அது வந்து தொடர்ச்சியாக நம்மளுக்கு தெரியாது. இந்த ஹேர்பின் பென்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அழகான tamil பெயர்கள், tamil அறிஞர். இது இளங்கோ வளைவு, ஔவையார் வளைவு, அதியமான் வளைவு, கம்பர் வளைவு, கபிலர் வளைவு, ஆரி வளைவு, ஓரி வளைவுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரசிக்கக்கூடிய பெயர்களை ஒவ்வொரு பெண்லேயும் வச்சுருந்தாங்க. பட் ரொம்ப ஷார்ப் ஹேர்பின் பென்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே நம்மளுக்கு மேலே ஏறிடலாம். இந்த ஏலகிரி மலையுடைய இன்னொரு பகுதி நம்ம திருப்பத்தூர் ஏறதுக்கு முன்னாடியே ஜலகம்பாறைன்னு ஒரு அருமையான நீர்வீழ்ச்சி உண்டு. 4 மலைகளால் சூழப்பட்ட இந்த ஏலகிரி மலை வந்து 1950 வரை ஒரு தனி ஒரு ஜமீன்தாருக்கு சொந்தமாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் கவர்மெண்ட் அண்டர்டேக்கன் பண்ணி இப்போ பரவலாக மக்கள் வசிக்கிறாங்க. அழகான அமைதியான இந்த ஏலகிரி மலை பக்கத்தில் ஜவ்வாது மலை, அப்படி 2 மலைகள் சேர்ந்தது தான் இந்த ஏரியா. இப்போ நம்ம ஏலகிரி ஊருக்குள்ளே வந்துட்டோம். என் husband Madurai agriculture college university old student. Madurai agriculture college ஆரம்பித்து இந்த 55 இயர்ஸில் அங்கே படித்தவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட் போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். அது ஃபேமிலி மீட்டு. சரி, நம்ம ஏலகிரியும் பார்த்ததில்ல அப்படிங்கிறதுனால நாங்களும் சேர்ந்து போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே எங்களுக்கு ரெசார்ட் புக் பண்ணியிருந்தாங்க. அதனால் இப்போ அந்த ரெசார்ட்டை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். டிசம்பர் மாதம் அப்படின்னாலும் பகலில் நல்லா வெயில் அடித்தது, அவ்வளோவா குளிரெல்லாம் இல்லை. ஏலகிரி இது வந்து மெயின் ஏலகிரி. இங்கே வந்து சின்ன சின்ன கிராமங்களாக 30க்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. அங்கங்கே ஏரோ மார்க் போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம ரெசார்ட் இருக்கக்கூடிய அந்த பகுதியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது இந்த ரெசார்ட்டு. ஆனால் இது இங்கே உள்ளதுலேயே மிகப்பெரிய ரெசார்ட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே வில்லாவே நிறைய 130 வில்லாஸ் இருக்குன்னாங்க. மீட்டிங் ஹால் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம கார் பார்க்கிங் வந்துட்டோம். ஏஜிஎஸ் ரெசார்ட்டுடைய கார் பார்க்கிங் வந்திருக்கிறோம். நாங்கள் இங்கே ரீச் ஆகிறது மணி 10க்கு மேலே ஆயிடுச்சு. ரிசப்ஷனுக்குள்ள வந்து எங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கிற வில்லாவுடைய கீயை வாங்க வந்திருக்கிறோம். போன ஜென்ரேஷனில் நம்ம கௌரவ சின்னமாக இருந்தது, இந்த ஜென்ரேஷனுக்கு காட்சி பொருளாக மாறின அந்த ஃபோனை வந்து பாப்பா விளையாண்டுட்டு இருந்தா. இங்கே அட்டாச்சு ரெஸ்டாரண்ட்டே இருக்குது இந்த ஏஜிஎஸ் ரெசார்ட்டில்.
எங்களுக்கு அலாட் பண்ணியிருக்க ரெசார்ட் கீயை வாங்கிட்டு நாங்கள் இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்குற மாதிரி தனித்தனி கேட் போட்டு தனி வீடுகள் அமைப்பில் ரெசார்ட்ஸ் நிறைய இருந்துச்சு, வரிசையாக இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே போய்கிட்டுருக்குறோம். ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அங்கேயே ஆட்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் ஏலகிரி வந்து பரவலாக அறியப்படலைன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரெசார்ட்டுக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். காரை நம்ம வந்து பார்க் பண்ணலாம். தனித்தனி வீடுகள் தான், அப்படி நல்ல வரிசையாக ஃபுல்லாக ஒரு கிராமம் மாதிரி உருவாக்கி வச்சுருக்காங்க. என்ட்ரானே ஒரு பெரிய டைனிங் டேபிள் போட்டிருக்கிறாங்க. கீழே ஒரு பெட்ரூம், மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. மாடியில் பால்கனி இருக்குது, கீழேயுமே சிட் அவுட் அந்த மாதிரி நல்லாவே இருந்துச்சு. நம்ம ஒரு ஃபேமிலியாக வந்து தங்கிறதுக்கு நல்ல வசதிகள் இருந்துச்சு. கீழே ஒரு கிச்சன் இருக்குது. இது மேலே உள்ள பெட்ரூமு, இது மேலே உள்ள பால்கனி. ரெசார்ட்டாக யூஸ் பண்ணலாம் கூட வீடாக யூஸ் பண்ணிக்கலாம் போலுக்கு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது கீழே உள்ள பெட்ரூமு. வரிசையாக ஃபுல்லாக அந்த மலை எண்டு வரை கட்டி போட்டிருக்கிறாங்க. அங்கேயே ஒரு ஸ்லிப்பு தர்றாங்க, எந்தெந்த பிளேசஸ் நம்ம பார்க்கலாம், எத்தனை கிலோமீட்டருன்னு. ரூமில் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு லஞ்சு சாப்பிட இப்போ ரெஸ்டாரண்ட் வந்திருக்கிறோம். Mutton biryani, chicken fry, pulao, vegetable எல்லா ஐட்டம் அப்படி சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. டாலு, கத்தரிக்காய் கொத்து, வெஜிடபிள் நிறைய கட் பண்ணி வெஜிடபிள் சாலட்டு, தயிர், அப்படி ஃபுல் பஃபே சிஸ்டம். இது தனியாக நம்ம ரூமில் ஸ்டே பண்ணல அப்படின்னா இந்த லஞ்ச் மெனுக்கு இங்கே 750 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்களாம். சிஸ்டம் வந்து நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க இப்போ?
வெஜ் வந்து 450 வரும் மேம்.
ஓகே,
நான்வெஜ் வந்து 550 வரும். நார்மல் சிக்கன் மட்டும் வச்சோம் அப்படின்னா 550 வரும். மட்டன் எதுவும் வச்சோம் அப்படின்னா 700, 750 வரும்.
700, 750. இந்த நாங்கள் தங்கியிருக்க காட்டேஜ்
காட்டேஜ் வந்து வில்லா அந்தளவுக்கு தெரியாது. இந்த வில்லாஸ் வந்து அபோவ் 11,000 அது 13,000க்கு மேலே தான் வரும்.
இல்லை, வீக் டேஸ் ஆர் ஹாலிடேஸ் எல்லாமே ஒன்று தானா?
எல்லாம் சேம்.
11,000 பர் டே.
நாங்கள் தங்கியிருந்த வில்லா டேக்ஸோடு சேர்த்து அப்ராக்சிமேட்டாக பர் டே 12,000 வருமா.
ஆமாம்.
பேக்கேஜ் மாதிரி போட்டுக்கிட்டால் பர் பர்சன் 3,000 3 நேர சாப்பாட்டோட இதே பஃபே சிஸ்டம் சாப்பாட்டோடு சேர்த்து சார்ஜ் பண்ணுறாங்க.
நாங்கள் லஞ்சை முடிச்சுக்கிட்டு நிறைய சைட் சீன் பார்க்க குரூப்போடு போயிட்டோம்.
ஏலகிரியில் கம்ப்ளீட்டாக 2 டேஸ் பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட பிளேசஸ் உண்டு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஆஃப் டே பார்த்தோம், மறுநாள் ஃபுல்லாகவும் பார்த்தோம். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.